இது வந்து வெறும் நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் இது ஒர்க் ஆகாது, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஒரு இந்த ரெண்டு காமனான மிஸ்டேக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு இந்த ப்ராக்டிஸை ஒரு மூணு நாள் பண்ணிட்டு அப்பாடா இது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு ஃபீலோட யூனிவர்ஸ் நோட் பண்ணுறது நம்மளுடைய அதிர்வலைகளை தான். அதாவது நம்மளுடைய வைப்ரேஷன், நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோம், எப்போ என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் என்கிட்ட பேசுவாங்க, எப்போ என்ன அன்பிளாக் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒரு ஆள்கிட்ட இருந்து மெசேஜ் வரணும், இல்லை ஒரு ஃபோன் கால் வரணும், அவங்க என்னை அன்பிளாக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தான். இதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இது வந்து வெறும் நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் இது ஒர்க் ஆகாது, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஒரு கிளைண்ட்டு கிட்டேருந்து ஒரு மெசேஜ் உங்களுக்கு வரணுமா, இல்லை வேறு யார்கிட்டயாவது ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரணுமா? ஸோ இது எல்லா கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்புக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி தான் காரணம். அதாவது உங்களுடைய எனர்ஜி. இப்போ நீங்கள் மேபி வேற ஒரு எனர்ஜியில் இருக்கிறனால உங்களால் அந்த விஷயத்தை உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ண முடியாமல் போகுது. அது என்ன எனர்ஜியில் நீங்கள் இருக்கீங்க? வெயிட் பண்ணுற எனர்ஜியில் இருக்கீங்க. எனக்கு எப்படா அந்த ஃபோன் கால் வரும், எப்போ என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சன் என்கிட்ட பேசுவாங்க, எப்போ என்ன அன்பிளாக் பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் எனக்கு நடக்கலை, ஒரு நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போது எது எந்த ஒரு விஷயம் அட்ராக்ட் பண்ணுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நம்மளோட தாட்ஸ் ஒரு விஷயத்தை வெளியே அனுப்பும். நம்மளுடைய ஃபீலிங்ஸ், அதாவது நம்மளுடைய எமோஷ்னல் ஸ்டேட், நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுவோம். நீங்கள் என்னதான் வந்து அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க மெசேஜ் பண்ணுறாங்க கண்டிப்பாக மெசேஜ் பண்ணிடுவாங்கன்னு எவ்வளோ பிலீவ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுடைய எமோஷ்னல் ஸ்டேட் எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அப்போது நீங்கள் என்னடா இன்னும் நடக்கலையே வெயிட்டிங் ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? இன்னும் அந்த விஷயம் நடக்கலை அப்படின்ற ஃபீலிங்ஸில் இருக்கும். அப்போ இப்போ நான் ரீசன்ட் டேஸில் நிறையா பேரை நான் பார்த்துட்டேன், அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நான் திரும்ப போய் அவங்க கிட்ட நான் பேசினேன், இன்னும் அவங்க கோவமாக தான் இருக்காங்க, நான் திரும்ப போய் செக் பண்ணி பார்த்தேன், ஸ்டில் அவங்க அன்பிளாக்லேயே தான் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நிறையா பேர் ரீசெண்டாக வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் மெயினாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இதில் ஒரு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றனால. ஸோ ஒரு நாள் ஆனாலும் சரி, ஒரு வாரம் ஆனாலும் சரி, ஒன் மந்த் ஆனாலும் சரி, சிக்ஸ் மந்த் ஆனாலும் சரி, நீங்களா அந்த பர்சன் கிட்ட போய் பேசக்கூடாது, நீங்க அவங்கள சேஸ் பண்ணக்கூடாது. அதே சமயம் இன்னும் நடக்கலையே அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடாது. இது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் எப்படி திங்க் பண்ணுவீங்க, அந்த மாதிரி டெய்லி நீங்கள் லிவ் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த ஸ்டேட்டில் நீங்கள் இருக்க ஆரம்பிக்கணும். அப்போ உங்களோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? யூனிவர்ஸ் நோட் பண்ணுறது நம்மளுடைய அதிர்வலைகளை தான். அதாவது நம்மளுடைய வைப்ரேஷன், நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோம், இதை தான் யூனிவர்ஸ் நோட் பண்ணுறாங்க. ஸோ இதை தான் யூனிவர்ஸ் சூஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம எந்த மாதிரி வைப்ரேஷனில் இருக்கோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், சேஸ் பண்ணாதீங்க. ஸோ போய் வெளியே தேடாதீங்க, சோஷியல் மீடியாவில் பார்க்காதீங்க, இந்த மாதிரி சேஸ் பண்ணாதீங்க. அது எனி கைண்ட் ஆஃப் சேசிங், அது எந்த மாதிரியான ஒரு சேசிங்காக இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரூல், நம்ம என்ன பண்ணக்கூடாது? சேஸ் பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்து ரெண்டாவது, ஸோ இதுதான், வெயிட் பண்ணக்கூடாது. என்னுடைய மேனிஃபெஸ்டேஷன் எப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுடைய எமோஷ்னல் ஸ்டேட் எப்படி இருக்குது, இன்னும் நடக்கலை அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எமோஷ்னல் ஸ்டேட் வந்து போயிடும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ இது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு காமனான மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுறனால தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டில் ஹேப்பன் ஆகாமல் இருக்குது. இந்த காமனான மிஸ்டேக்கை தான் நீங்கள் சரி பண்ணணும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ப்ராக்டிஸை பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போ நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நம்ம சரி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ என்ன ப்ராக்டிஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைதியான ஒரு இடத்துல, இது மெயினாக நைட்டு தூங்கும் போது நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய ஆள் மனது விழிப்பாக இருக்கும், ஆள் மனது முழிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம manifest பண்ணுறது உடனே அந்த ஆள் மனதில் பதிவாய் சீக்கிரம் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். அதனால நைட்டு தூங்க போகும்போது உங்களோட ஃபோனை ஓரமாக வச்சுட்டு manifest பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே கண்ணை மூடி உங் அந்த உங்களுடைய ஃபோனை கற்பனை பண்ணுங்கள். உங்களோட ஃபோன் ஒரு டேபிளில் இருக்குது, இல்லை உங்களோட கையில் இருக்குது. அந்த மாதிரி உங்களோட ஃபோனை கற்பனை பண்ணி நீங்கள் யாருக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அந்த பர்சன் மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய ஃபோனில் இருக்குது, வாட்ஸ்அப்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ சம்திங் எதுலேயோ அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மெசேஜை சொல்கிறாங்க. ஒரே ஒரு மெசேஜ், ரொம்ப லென்த்தாலாம் manifest பண்ண, ஜஸ்ட் ஒன் மெசேஜ். அதை பார்த்த உடனே என்ன ஃபீல் பண்ணுறீங்க, அது ரொம்ப எக்ஸைட் ஆகாதீங்க. ரொம்ப எக்ஸைட் ஆச்சுன்னா ஒரு நடக்கவே நடக்கல, அப்போ அந்த மொமெண்ட்டில் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ பாதி நேரம் நம்ம நடக்கலைன்ற ஒரு வைப்ரேஷன் நம்ம போயிடும். அதை ரொம்ப எக்ஸைட்மெண்ட் இல்லாமல் அவங்க அவங்க கிட்ட இருந்து எப்பயுமே இந்த மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க உங்களை மிஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மெசேஜை நீங்கள் பாருங்கள். ஓகே, அவங்க என்ன மிஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபீல், அப்படியே ஒரு காமான ஒரு ஃபீல், அந்த எமோஷன்ஸ் இருக்கணும். ஆனால் ஓவர் எக்ஸைட்டட் இல்லை. ஏன்னா ஓவர் எக்ஸைட்னா நம்ம நடக்கவே நடக்கலை, அப்போ நடக்கும்போது ஒரு ஓவர் எக்ஸைட்டட் ஆகும். அப்போ அந்த விஷுவல் பண்ணுற வரைக்கும் அந்த பாதி நேரம் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் நடக்கலை அப்படின்ற வைப்ரேஷனில் நீங்கள் இருப்பீங்க. அதனால நீங்கள் பண்ண வேண்டிய வேலை, ஒரு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு காமா, ஓகே, ஸோ ஒரு நல்ல ஃபீல், ஒரு காமாக, ஒரு ரிலாக்ஸாக, இது நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு காமான ஒரு ஃபீல், ஒரு காமான ஒரு எமோஷன்ஸை நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதை ஒரு மூணு நாள் மட்டும் பண்ணுங்கள். டெய்லி நீங்கள் பண்ணாதீங்க. வெறும் ஒரு மூணு நாள் மட்டும் இந்த விஷுவலைசேஷனை நைட் தூங்கும்போது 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 ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபைவ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் கிராட்டிடியூட் பண்ணுறீங்க அப்படின்னா கிராட்டிடியூட் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே தூங்கும்போதே இந்த விஷுவல் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடுங்க. வெறும் மூணு நாள் இந்த விஷுவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் let go. இதை பற்றி நீங்கள் கண்டுக்க போகிறது இல்லை. பரவாயில்ல, ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, பதினஞ்சு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ண வேண்டிய வேலை உங்களோட லைஃப்பை எவ்வளோ என்ஜாய் பண்ணி லிவ் பண்ண முடியும். ஃபோன் அடிக்கடி எடுத்து செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இது மெசேஜ் வருதா, மெசேஜ் வருதா, கால் வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு அந்த டே டைமில் என்ன ஒர்க் இருக்கோ அதை சந்தோஷமாக ஹாப்பியாக லிவ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா யூனிவர்ஸுக்கு எமோஷ்னல் ஸ்டேட், நம்ம வைப்ரேஷன் தான் முக்கியம். இந்த ரெண்டு காமனான மிஸ்டேக்கை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்டிஸை ஒரு மூணு நாள் பண்ணிவிட்டு அப்பாடா இது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு ஃபீலோட உங்களுடைய டே டைமில் ப்ரெசென்ட்டில் லிவ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பட் திரும்ப போய் அவங்க கிட்ட பேசிடாதீங்க, சேஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் நீங்கள் டீப்பாக டெப்த்தாக manifest பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கைடன்ஸ் வந்து நான் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ரோக்ராமில் நீங்கள் ஜாயின் பண்ணி கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஒரு டென் டேஸ் பண்ணேன், ஃபைவ் டேஸ் பண்ணேன், ஆனால் இப்போ நான் விட்டுட்டேன். அப்போ இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு கம்பல்சரி ஹெல்ப் பண்ணும். இது வந்து எல்லாருக்குமே கிடையாது. ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணி மிஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு twenty one days special program வெறும் லோ ப்ரைஸில் தான். அதனால் யாரும் பயப்பட வேணாம். ஓகே, என்னுடைய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபெப்ரவரி ஃபஸ்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இது கண்டக்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணும்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜேர்னியை இங்கேயே ஸ்டாப் பண்ணிடாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள் இந்த வீடியோவை பார்த்து. பாய்.